புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒரு கடலோர கிராமம் தாகம் தணிக்க ஊற்று நீரையே தலைமுறை தலைமுறையாக நம்பியிருக்கிறது. ஆரோக்கியத்திற்கும் அதுவே ஆதாரம் என நம்பும் கிராம மக்கள் அந்த நீர் ஆதாரத்தை அணுகுவதற்கான வசதியை மேம்படுத்த கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆவுடையார் கோவில் அருகே கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளது ஆர் புதுப்பட்டினம். பத்தாயிரம் மக்கள் தொகை கொண்ட இந்த கிராமத்தில் ஆழ்குழாய் கிணறு மூலம் எடுக்கப்படும் நீரின் சுவை இயற்கை விதிப்படி உவர்ப்புதான். ஆனால் மூன்று புறம் ஆறுகளும் ஒரு புறம் கடலும் உள்ள கரைப்பகுதியில் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது நோய்களை தவிர்க்கும் நல்ல தண்ணீர் ஊற்று.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஊற்று தண்ணி தான், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வண்டி தண்ணி வாங்கினோம்னா எங்களுக்கு பிரச்சனை தான். தலைவலி, காய்ச்சல், சளி, ஆஸ்பத்திரியில் வைத்தியம் தான். அப்புறம் இந்த தண்ணியை குடிச்சிட்டு சமையலுக்கு தூக்க முடியாத சூழ்நிலைக்கு அந்த தண்ணியை குடித்தாலும் எங்களுக்கு பிரச்சனை தான்.
இதை சுற்றி கடல் உப்பு தண்ணி உப்பு கரிக்கும், நடுக மட்டும் நல்ல தண்ணி சுத்தமான தண்ணி எங்களுக்கு கிடச்சிருக்குது. நாங்கள் இதை தான் பயன்படுத்துகிறோம். இரவும் வருவோம், பகலும் வருவோம், பன்னெண்டு மணி வெயில்லையும் வருவோம். காசு கொடுத்து தண்ணி வாங்கினா எங்களுக்கு அது சுத்தமான தண்ணி கிடையாது. இதுதான் எங்களுக்கு ஆரோக்கியம், சுத்தமான தண்ணி.
பணம் கொடுத்து வாங்கும் தண்ணீரானது குடிநீர், சமையல் தவிர மற்ற பயன்பாட்டுக்கே சரிவரும் என்கின்றனர் கிராம மக்கள். குடமும் அகப்பையும் சுமந்து நடக்க வேண்டிய தூரம் ஒரு கிலோமீட்டர் என்றாலும் அதை மறக்கடிக்கிறதாம் கிடைக்கும் ஊற்று நீரின் தித்திப்பு. அந்த ஊற்றின் திக்கு நோக்கி செல்ல ஆற்றின் மேல் அமைக்கப்பட்ட பாலம் இடிந்து விழும் நிலையில் இருப்பதுதான் கிராமத்தினரின் மனக்குறை.
பெரும் வெள்ளம் வந்தாலும் சரி, பஞ்சம் போய் தண்ணியே கிடைக்காத ஏரியா நேரமாக இருந்தாலும் சரி, இங்கே ஒரு மூணு அடியிலேருந்து அஞ்சு அடிக்கிற நோண்டையில் நல்ல ஒரு சுத்தமான தண்ணி கிடைக்குது. பாலம்னா இது வந்து காங்கிரீட் பாலம் கிடையாது. கீழே கல்லுக்கால் ஊண்டி மேலே சும்மா ஒரு இதாக தோதா போட்டிருக்காங்க. அது இப்போ டேமேஜ் ஆயிடுச்சு. அதை வந்து காங்கிரீட் பாலமாக போட்டு கொடுத்தாங்கனாக்கா நல்ல ஒரு சௌகரியம் கிடைக்கும் எங்கள் ஊர் மக்களுக்கு.
தலைமுறை தலைமுறையாக இந்த ஊற்றுதான் தாகம் தணிப்பதாக கூறுகின்றனர் கிராம பெண்கள். வாகனங்களில் வந்து செல்லக்கூடிய வசதி ஏற்படுத்தப்படவில்லை என்றாலும் மாலை மங்கிய பிறகு தண்ணீர் எடுக்க விளக்கு வெளிச்சம் தேவை என்பது அவர்களின் கோரிக்கை.
கடல் ஓரத்தில் இப்படி இருந்துங்கன்னா நோண்டுனா கூட தண்ணி நல்லா இருக்கும். இந்த தண்ணி வந்து இனிப்பாக இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த ஊற்றுல தான் நாங்கள் தண்ணி இறைக்கிறது. எங்கள் பரம்பரையாக இதுதான் எங்களுக்கு தண்ணி. ரவையிலெல்லாம் வருவோம். நைட்டு பத்து மணிக்கெல்லாம் நாங்கள் தண்ணிக்கு வருவோம். இதுக்கு ஒரு லைட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ச இதாக இருக்கும், எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
தண்ணீர் வணிகத்தை தனித்துறையாக்கிவிட்டது இன்றைய உலகம். இந்த காலத்திலும் நன்னீர் ஊற்று சுரக்கும் இது போன்ற கிராமங்களில் இயற்கையின் கருணைக்கு பாத்தியப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் என்பது கூடிய விரைவில் ஆச்சரிய தகவலாக மாறாமல் இருக்க வேண்டும்.